இந்த மாயா சொன்னது எல்லாத்தையுமே, அதாவது இந்த மாயாவோட முழு சுயரூபத்தையும் நம்ம விக்ரம் சொன்னதுக்கு அப்புறமா இனியா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆனாங்களோ, அதை விட மிகப்பெரிய, அதாவது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அதிர்ச்சி ஆகிற ஒரு விஷயம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ அவரோட பிளானை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல், என்ன சொல்கிறீங்க விக்ரம், இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வராதா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இங்கே பாரு இனியா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண போகிறது வேற யாரையும் கிடையாது, நல்லவனையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உத்தமனையோ கிடையாது. அந்த தீனதயாளனால ஒரு ரூபாவுக்கு பிரயோஜனம் இருக்கா? யாருக்காச்சும் பிரயோஜனம் இருந்தால் சொல்லு, அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீனதயாளனை நான் விடுறேன். அதாவது அவங்க பொண்டாட்டி அவனை விட்டு கோச்சுன்னு போயிட்டா, அவன் பண்ணுறதை பார்த்தா எவ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பா சொல்லு. இந்த மாதிரி அவனுக்கு வந்து ஒரு குடும்பம் இல்லை, ஒரு குட்டி இல்லை, ஒன்றுமே இல்லை. அவன்லாம் உயிரோடு இருந்து என்னத்தை சாதிக்க போகிறான்? எல்லாரோட வாழ்க்கையிலையும் இப்படி விளாண்டுட்டு தான் இருக்க போகிறான். அதனால் அவனோட கதையை தீர்த்து கட்டுறதா நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் சொன்ன உடனே இனியா பயங்கர ஷாக்கிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கர கோவத்தோடு வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே சுபாஷ் கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. நாளைக்கு விடியும் போது அந்த தீனதயாளன் வந்து இப்போ என்ன உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிளான் எல்லாத்தையுமே சொல்லி எக்ஸிக்யூட் வந்து பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து நம்ம இனியா கிட்ட இந்த மாதிரி தான், அதாவது மாயாவை துரத்திட்டு போனீங்களே என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இனியா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாச்சு, மாயா எங்கே போனா, யாரை பார்த்தா, யாரை பார்த்து பேசினா எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூண்டோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையுமே நான் பிடிச்சிருப்பேன். ஆனால் அவங்களோட அடுத்த மியூ மூவ் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். கடைசியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து, அதாவது உன்னையும் என்னையும் தான் எதிரியாக நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரையும் அழிக்கிறதுக்காக தான் அவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன விக்ரம் இது, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக கொடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன இனியா இதுக்கு மேலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இருக்கு, அதெல்லாம் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க மாட்ட போல இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த தீனதயாளனை தீர்த்து கட்ட போற விஷயத்தை பத்தி சொல்றாங்க. ஜெயிலே வச்சு அவனோட கதையை முடிக்கிறது தான் பிளான் இனியா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் கிட்ட எல்லாத்தையுமே பேசியாச்சு. அவனை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில உயிரோட பார்க்க முடியாது, அவனை வந்து பார்த்தீங்கன்னா பொணமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாயா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவங்க ஸ்கூலோட பிரின்ஸிபல் இப்படி எல்லாருமா சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தான் அப்படின்னா எல்லாருக்குமே பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறமா நம்ம இனியா இருந்துட்டு, என்னமோ விக்ரம் என்னோட மனசுக்கு ஏதோ தப்பாக படுற மாதிரியே இருக்குது, சரி ஓகே உங்களுக்கு நல்லதாக பட்டா வந்து இப்போ என்ன நீங்கள் செய்யுங்க, ஏன்னா அந்த தீனதயாளன் உயிரோடு இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து இனியா வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுதான் என் பொண்டாட்டி, நான் சொன்ன உடனே எப்படி நீ புரிஞ்சுக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் அந்த தீனதயாளன் இப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னா அதுக்கப்புறம் அதாவது இந்த மாதிரி ஒரு நிலைமை அவனுக்கு வந்திருக்கவே வந்திருக்காதுல்ல, அப்படின்ற மாரி நம்ம விக்ரம் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருந்துட்டு, "விக்ரம் என்னோட ஃபோனு என்னாச்சு? எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, சர்ப்ரைஸா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன குடுத்து ரொம்பவே நம்ம இனியாவ சந்தோஷப்பட வைக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.